ஏய் மாமா, டேய்
டேய் முத்து, வாடா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்ப்பா. நீங்க எப்படி இருக்கீங்கப்பா?
நல்லா இருக்கேன்டா. அப்புறம் என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லைப்பா, டியூஷன் ஃபீஸ் கட்டணும்னு கூப்பிட்டான், வந்துட்டான்.
அப்படியா? என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லையே.
ஏய் ஏன்டா சொல்ல?
ஏண்டா டியூஷன் ஃபீஸ் கட்டணும்னு சொல்கிறான், என்கிட்ட எதுவுமே கேட்கவே இல்லை.
என்னது டியூஷன் ஃபீஸாப்பா? டியூஷன் ஃபீஸ் தான் கட்டி தான் ஆகணும். அதான் இப்போ சொல்கிறல, டியூஷன் ஃபீஸு காசு கொடு.
பாத்தியாடா? சரி எவ்வளோ?
அது ஒரு டியூஷன் ஃபீஸ் ஒரு ஆயிரம், ஆயிரத்தி பத்து ரூபாப்பா.
ஆ, ஆயிரத்தி பத்து ரூபாவா?
ஆ
சரி எதுக்குடா அந்த பத்து ரூபா?
பத்து ரூபா ஜிஎஸ்டிப்பா.
ஆ ஆ இல்லை இல்லை இல்லை, நீ சார் நம்பர் சொல்லு, நான் ஜிபே பண்ணிடுறேன்.
ஆ சார் ஜிபேலாம் வாங்குறது இல்லை,
எதனா சொல்லி சமாளிறா.
ஆ
கையில் கேஷ் தான் வாங்குவார். ரொம்ப ஸ்ட்ரிக்டான சார்.
ம்
ஆமாப்பா, ரிமோட்டில் தான் ஃபோன் யூஸ் பண்ணுறாரு.
ஸோ
ஜென்சி ஜோக்குடா.
இந்தா. சரிடா முத்து, சாப்பிட்டு போடா.
ஆ அந்த பழக்கம் நமக்கு இல்லைப்பா.
ம்
டேய் ஹார்லிக்ஸ் சொன்னேன்டா.
அந்த பழக்கமும் நமக்கு கிடையாதுப்பா. வரேன்பா.
ஆ வரேன்ப்பா, பாய்.
மாமே, ஏதோ சிக்கன்லாம் ஆயிடாதுல்ல?
ஆ டேய், அங்கே வந்து யாரா நம்மளை பார்க்க போறா? அதெல்லாம் ஒன்றும் ஆகாது படா.
இல்ல மாமே, உன் கேர்ள் பெஸ்ட் ஏதாவது சிக்கன் குத்துற போறான்னு தான் பயமாகுது மாமே.
ஐயோ, அவளே ஒரு மண்டை கசாயம். அவளாம் ஒரு ஆளுன்னு என்னடா. சி, இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் பண்ணி நம்மளும் பெரிய பசங்க இப்போ ப்ரூவ் பண்ணலனா வேற எப்படா நம்மளால பண்ண முடியும்?
ஆமா மாமே, நம்மளும் பெரிய பசங்க தானே, இதுல பண்ணக்கூடாதாண்ணா?
ம்
பண்றோம் மாமே. ஏய் இதோ பாரு, கடை வந்துச்சு பார்.
அப்படியே வர முடியும். அம்மாடி
ஓ ஒரு சிகரெட் குண்ணா.
என்ன சிகரெட்பா?
டீ, என்னடா அண்ணன் சிகரெட்னு கேட்குறாரு?
ஏய் நான் பாத்துக்கிறேன்டா. நோ ஒரு இன்டிமெண்ட் குண்ணா.
எத்தனை? ஒன்றா ரெண்டா?
டேய், உனக்கு அப்புறம் சிகரெட் பேர்லாம் தெரியும்?
ஏய் எங்க மாமா இதான்டா பிடிப்பாரு, நான் ஒரு கூட நிறைய வாட்டி போயிருக்கேன்டா, நான் பாத்துக்கிறேன்டா.
ஓ சரி வாங்க.
ரெண்டு குண்ணா.
டி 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 முதல்ல ஒன்று வாங்கடா, அப்புறம் வேணா ரெண்டு சொல்லிக்கலாம். ப்ளீஸ் ப்ளீஸ் ஒன்று சொல்கிறா.
ஷோ நான் ஒரு இன்டிமெண்ட் கொடுங்கண்ணா.
படா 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 படா. ம்
இந்தாப்பா.
ஆ கொடு, நீ பே பண்ணிட்டு வா.
இந்தா போய் பத்த வை போ, நான் பே பண்ணிட்டு வரேன்.
ம் எப்படிடா அடிக்கிறீங்க இதெல்லாம்? ம் ம் இல்லைடா, நீ இல்லாமல் எப்படிடா?
ஏய் பத்த வைக்காம என்னடா யோசிச்சுன்னு இருக்க? பத்த வைடா.
ஆ
ஏய் இதை இப்படி பத்த வைக்கக்கூடாது, நான் பத்த வச்சு காட்டுறேன் பாரு.
பின்ன எப்படி?
ஆ ஐயோ
ஓ டி மச்சான், ஏய் நான் ட்ரை பண்ணுறேன்டா. இப்போ பாரு, சூப்பர் ஸ்டார் ஸ்டைல். ம் ம்
நான் நான் ம் ஆ போதும், நிறுத்திக்கலாம்.
இல்லை வேணாம் வேணாம், நீ அடி.
ம் ம் பட்டோடா.
பத்த வைக்கிறேன்டா, பத்த வைக்கிறேன். உங்க ரெண்டு பேர் வீட்லயும் நல்லா பத்த வைக்கிறேன்.
வீட்லையா? ஐயோ டி,
இதுக்கு தான் இவ்வளவு தூரம் வந்தீங்களா ரெண்டு பேரும்?
எதுக்கு தான் இவ்வளோ தூரம் வந்தோம்? நாங்கள் ஜூஸ் குடிக்க வந்தோம்.
ஓ, ஜூஸ் குடிக்க.
ஆ
ஆ, எங்கப்பா கையில ஜூஸ் கிளாஸ் காணோம்?
இவன் கையில தானே இருக்கு. என் கையில் ஒன்றுமே இல்லையே. இந்த பேரு.
என்னது இது?
ஐயோ ஒத்திப்பட்டி.
உங்க ரெண்டு பேரையும் உங்க வீட்டுல போட்டு கொடுக்குறேன்.
டேய், நீ ஏன்டா பயந்துட்டு இருக்க? அவ கிடக்கிற அந்த மண்டக சயம், அவ மூஞ்சியும் முடியும் பாரு. அவ வீட்டில் போய் சொன்னா நம்புவாங்கன்னு நினைக்கிறாடா? அதுல நம்ப மாட்டாடா.
ஏய் அமைதியா ஏன்டா இப்படி
வாடா போல ஆட்டத்தை வைக்கிறேன்டா. ஏ போட போட.
ஓ ஹலோ,
பேசுற?
பின்ன என்னடா இவ?
பாருங்க. ம், பாரு.
ஐயோ
ஏய் என்னடா போட்டோ ஷூட்லாம் பண்ணி வச்சிருக்கா?
டேய், என்னடா இவ? சரி சரி, மூஞ்சில பயத்தை கட்டிக்காத, இரு. சரி சொல்றி, நாங்கள் இப்போ என்ன பண்ணோம்?
ஆ,
சொல்லுங்க, நாங்க என்ன பண்ணணும்?
நான் ஷாப்பிங் போறேன், நிறைய திங்ஸ் கேரி பண்ணணும்.
அதுக்கு?
ஆ
ஏய் பண்றேன்னு சொல்றா.
அதுக்கு
ஆ. அதெல்லாம் தூக்கிட்டு எங்க வீட்டுக்கு வாங்க.
ஏய் அதெல்லாம் எங்களால் தூக்கிட்டு வர முடியாது.
டேய் வரேன்னு சொல்றா.
சரி, அப்ப நானே தூக்கிட்டு போறேன்.
ஏய் பண்றேன்னு சொல்றேன் சொல்றா.
ஏ மகி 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 தூக்கிட்டு வரோம்.
ஆ வாங்க.
ஏய் வாடா போவோம்.